இந்து முன்னணியின் இனமான காவலர் எங்கள் மாநில பொதுச் செயலாளர் இந்து ஆட்டோ முன்னணி திரு கோ மகேஜி அவர்களையும் வருக வருக என வரவேற்று இப்போது
வெற்றிவேல் வெற்றிவேல் வெற்றி வெற்றி வெற்றிவேல்
வீரவேல் வீர வீர வீரவேல்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம்.
இந்து ஆட்டோ முன்னணியின்
இந்து ஆட்டோ முன்னணி
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசே தமிழக அரசே
தமிழக அரசே தமிழக அரசே
தமிழக அரசே தமிழக அரசே
தமிழக அரசே தமிழக அரசே
திமுக அரசே திமுக அரசே
திமுக அரசே திமுக அரசே.
தேர்தல் அறிக்கையில் சொன்னபடி
தேர்தல் அறிக்கையில் சொன்னபடி
குறைத்திடு குறைத்திடு.
குறைத்திடு. கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
ஆட்டோ சகோதரர்கள் மீது
ஆட்டோ சகோதரர்கள் மீது
பொய் வழக்குகள் போடுகின்ற
பொய் வழக்குகள் போடுகின்ற
பொய் வழக்குகள் போடுகின்ற
பொய் வழக்குகள் போடுகின்ற
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
பொய் வழக்குகள் போடுகின்ற
பொய் வழக்குகள் போடுகின்ற கண்டுகல
ஆட்டோ ஓட்டும் தொழிலாளர்களை
ஆட்டோ ஓட்டும் தொழிலாளர்களை
தமிழக அரசு கண்டுகல
தமிழக அரசு கண்டுகல
கண்டுகல கண்டுகல
கண்டுகல கண்டுகல.
ஆட்டோ ஓட்டும் தொழிலாளர்களை
ஆட்டோ ஓட்டும் தொழிலாளர்களை
தமிழக அரசு கண்டுகல
தமிழக அரசே கண்டுகல.
தடை செய் தடை செய். பெரிய பெரிய நகரங்களில் பன்னாட்டு நிறுவனங்களை தடை செய் தடை செய்.
பன்னாட்டு நிறுவனங்களை தடை செய், தடை செய்.
தமிழக அரசே திமுக அரசே
தமிழக அரசு திமுக அரசு
ஐடி தொழிலாளர் என்றால்
ஐடி தொழிலாளர் என்றால்
இனிக்குதா இனிக்குதா?
இனிக்குதா இனிக்குதா?
ஆட்டோ தொழிலாளர் என்றால்
ஆட்டோ தொழிலாளர்கள் என்றால்
கசக்குதா கசக்குதா?
கசக்குதா கச உயர்த்தி விட்டு
எப்சி கட்டணத்தை உயர்த்தி விட்டு
கண்டனை உயர்த்தி விட்டு
அப்பாவி ஓட்டுநர்கள் வயிற்றில்
அப்பாவி ஓட்டுநர் வைத்து
அடிக்க 1000 ஆக்கு 5000 ஆக்கு
5000 ஆக்கு
ஆட்டோ தொழிலாளர் ஓய்வூதியத்தை
ஆட்டோ தொழிலாளர் ஓய்வூதியத்தை
ஆட்டோ தொழிலாளர் ஓய்வூதியத்தை
ஆட்டோ தொழிலாளர் ஓய்வூதியத்தை
5000 ஆக்கு 5000 ஆக்கு
5000 ஆக்கு 5000 ஆக்கு.
வீடு கொடு வீடு கொடு
வீடு கொடு வீடு கொடு.
ஆட்டோ குடும்பத்திற்கு
ஆட்டோ ஓட்டுநர் குடும்பத்திற்கு
வீடு கொடு, வீடு கொடு. சகோதரர்களை
எங்கள் ஆட்டோ சகோதரர்களை
மானத்தோடு வாழ விடு.
மானத்தோடு வாழவிடு.
மானத்தோடு வாழ விடு.
மானத்தோடு வாழவிடு.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
ஏய்!